திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் 29ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஏப்ரல் மாதம் 12ஆம் நாள், வாரம் சனிக்கிழமை. காக்க காக்க கனகவேல் காக்க எனும் மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லிவிட்டு இந்த நாளை தொடங்குங்கள் அல்லது புதிய காரியங்களை தொடங்குங்கள். அவ்வாறு செய்யும்பொழுது இந்த நாள் இனிதாய் அமையும், காரியங்கள் சித்தி பெறும். இதே மந்திரத்தை அதிக முறை உச்சரிக்கும் பொழுது உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் எல்லாவற்றையும் என் அப்பன் செந்தூர் முருகன் அருள் புரிவாராக. உங்களுக்கான இன்றைய மைக்ரோ ராசி பலன் இதோ. மேஷம், மனதில் நினைத்த காரியங்களை நிறைவேற்ற கடின உழைப்புகளும் அதிக எதிர்ப்புகளையும் சந்திக்க நேரிடும். ரிஷபம், உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள அதிக முயற்சிகளையும் மாற்றங்களையும் செய்ய நேரிடும். மிதுனம், உங்களுடைய சொல்வாக்கும் செயல்வாக்கும் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தும் நாள். கடகம், சுய சிந்தனை அதிகரிக்கும், புதிய முயற்சிகள் புதிய மாற்றங்களை நாடி செல்வீர்கள். சிம்மம், தேவையற்ற சிந்தனைகளால் பேச்சில் தடுமாற்றம், வாக்குறுதிகளை காப்பாற்றுவதில் போராட்டங்கள் உண்டாகும். கன்னி, உறவினர்களால் பிரச்சனைகள் ஏற்படுவதால் தனித்திருப்ப விரும்புவீர்கள். துலாம், நீண்ட நாட்களாக செய்ய முடியாமல் கிடப்பில் போட்டிருந்த வேலையை இன்று செய்ய முனைவீர்கள். விருச்சிகம், உங்களுடைய செல்வாக்கால் வருமானங்கள் லாபங்கள் அதிகரித்து அது முதலீடுகளை பிற்கால நலனுக்காக சிறப்பாக முதலீடுகளை செய்வீர்கள். தனுசு, தொழிலில் எதிர்பாராத பிரச்சனைகள், எதிர்ப்புகள், வீண் விமர்சனங்கள், பழிகளை சந்திக்க நேரிடும். மகரம், வாழ்க்கை துணையின் செல்வாக்கு அதிகரிப்பதால் அவர்களால் ஆதாயம் உண்டாகும், நண்பர்கள் உதவி புரிவார்கள்.
கும்பம், என்னதான் நீங்கள் கடின உழைப்புடன் வேலைகளை செய்தாலும் அதிக வேலைப்பளுக்களை சந்தித்தாலும் வீண் விமர்சனங்கள் பழிக்கு தப்ப முடியாது. மீனம், விருப்பங்கள் நிறைவேற தெளிவான திட்டங்கள் தேவைப்படும். சிலருக்கு காதல் மலரும். இந்த நாள் எளிதாய் அமைய, எல்லா நாட்களும் இனிதாய் அமைய ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என்ற மந்திரத்தை 6 முறை உச்சரித்து வாருங்கள். அதை உச்சரித்து இந்த நாளை தொடங்கும் பொழுது, புதிய காரியங்களை தொடங்கும் பொழுது இந்த நாள் இனிதாய் அமையும். காரிய சித்திகள் உண்டாகும். அதை அதிகபட்சமாக உச்சரிக்கும் பொழுது என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, ஐஸ்வர்யம், சந்தோஷம் எல்லாவற்றையும் அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழிகுறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். மிகணம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.